அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம் உறவுகளே. நமது சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டு இருக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற லேண்டு பார்த்தீங்கன்னா ஒரு பதினாறு ஏக்கரா லேண்டுங்க. இந்த லேண்டு எங்கே லொக்கேட் ஆகிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பல்லடம் டு தாராபுரம் மெயின் ரோட்டில் மேட்டுக்கடைங்கிற ஏரியாவில் அந்த லேண்டு பார்த்தீங்கன்னா லொக்கேட் ஆகிருக்குதுங்க. அருமையான தோப்புங்க. நூறு சதவீத வாஸ்து முறைப்படி அமைஞ்சிருக்குதுங்க. தார் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரை கிலோமீட்டர் உள்ளுக்குள்ளே வரணுங்க. உள்ளுக்குள்ளே வர்றது பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து டேரி நாற்பது அடி தடம்ங்க. பாருங்க, இது அந்த தடம்ங்க. அருமையான பூமிங்க. பூமி பார்த்தீங்கன்னா நல்லா வடகிழக்கு சரிவாக நூறு பர்சன்டேஜ் வாஸ்து முறைப்படி அமைஞ்சிருக்குதுங்க. வாங்க உங்களுக்கு தோப்பை ஃபுல்லாகவே சுற்றி காட்டுறேன். தோப்பு பார்த்தீங்கன்னா நல்லா மெயின்டெனன்ஸ் பண்ணி வச்சுருக்கிறாங்க. மரங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சி டு முப்பது வயசு மரம்ங்க. நல்ல காப்பில் இருக்குதுங்க. இதில் பார்த்தீங்கன்னா மூணு கிணறுங்க, ஒரு தொட்டிங்க, நாலு சர்வீஸுங்க. நாலு சர்வீஸ் மொத்தமாக பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழரை ஹெச்பி வருங்க. அது போக பார்த்தீங்கன்னா நாலு சப்புங்க. நல்ல ஃபெசிலிட்டிஸோட நல்ல வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியாவிலேயே அமைஞ்சிருக்குதுங்க. இந்த இடம் பார்த்தீங்கன்னா நல்லா படுகை ஏரியான்னு சொல்லுவாங்க. அதனால பார்த்தீங்கன்னா வாட்டர் சோர்ஸ் ரொம்ப நல்லாவே இருக்குங்க. பூராமே டிப்ரிகேஷன் பண்ணியிருக்கிறாங்க. இந்த வீடியோவில் தெரியுது வர இதே லேண்டு தானுங்க. வாங்க அப்படியே போய் தொட்டி பார்க்கலாமுங்க. இதுதான் அந்த தொட்டிங்க. மரங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அளவான வயசு மரங்க, நல்ல காப்பு திறனோடய இருக்குதுங்க. சமசதுரமான ப லேண்டுங்க. பக்கத்துலையெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா சுற்றியுமே தோப்புங்க. இந்த லேண்டை சுற்றியுமே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஃபென்சிங் போட்டு வச்சுருக்குறாங்க. த தடம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா ஜல மூலையில் வருங்க. ஒரு இதாக தொட்டிங்க. அது போர்வெல் ஓடிட்டு இருக்குதுங்க. அப்படியே வாங்க கிணத்தை பார்க்கலாங்க, வீட்டையும் பார்த்துடலாமுங்க. அருமையான லொக்கேஷன்லேயே இந்த லேண்டு பார்த்தீங்கன்னா லொக்கேட் ஆகிருக்குதுங்க. இதுதானுங்க இன்னொரு கிணறு. தண்ணி பாருங்க ரொம்ப மேலாலேயே இருக்குதுங்க. இந்த மாதிரி வெயில் சீசன்லேயுமே தண்ணி ரொம்ப மேலாலேயே நல்ல வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியாவிலேயே இருக்குதுங்க. பிஏபி பாசனம் இருக்குதுங்க. மூணு கிணறுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாஸ்துக்கு வந்துருமுங்க.
பொள்ளாச்சி ஏரியாவில் தோப்பு எப்படி இருக்கணுமே அதே மாதிரி இருக்குதுங்க. அருமையான தோப்புங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா பண்ணை வீடுங்க. இது பார்த்தீங்கன்னா கார் நிறுத்துகிற செட்டுங்க, லேபர் வீடுங்க, எல்லாமே இங்கே இருக்குதுங்க. அருமையான லேண்டுங்க. பூமியில் வந்து என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் இருக்கணுமோ எல்லா ஃபெசிலிட்டிஸுமே நீட்டாக பண்ணி வச்சிருக்கிறாங்க. இது ஒரு ஏக்கரா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐம்பத்தி எட்டு லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. நம்ம குறைச்சி பேசலாங்க, பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுனுங்க. லேண்டு பார்த்தீங்கன்னா நூறு பர்சன்டேஜ் வாஸ்துங்க. அதனால் ஒரு பதினஞ்சு ஏக்கரா பதினாறு ஏக்கரா தோப்பு வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு அருமையான இடமுங்க. இந்த இடத்த மிஸ் பண்ணிடாதீங்க. இடம் பிடிச்சிருந்தா என்னோட நம்பர் கால் பண்ணிவிட்டு நேரில் வாங்க, இடத்த விசிட் பண்ணி உங்களுக்கு காட்டுறோமுங்க. உங்களுக்கு பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி ஒரு மூணு நாலு இடம் பார்த்துக்கலாமுங்க. நன்றி, வணக்கம்.